திலீபன் அண்ணாவுக்கு எத்தனை வயது இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவர் விடுதலை போராட்டத்துக்கு போய் சேரும் பொழுது அவர் ஒரு மருத்துவ பீட மாணவன். பல கனவுகள் கொண்ட இளம் தலைமுறைகளைப் போல் நானும் ஒரு மருத்துவராக வேண்டும், அதன் மூலம் பல சந்தோஷமான வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று இன்றும் கனவு கண்டு இருக்கக்கூடிய பல இளைஞர்களைப் போல் அன்றும் பல கனவுகளோடு இருந்திருக்கக்கூடியவர்தான் திலீபன். மருத்துவ பீட மாணவன், வருங்கால டாக்டர், மிகச்சிறந்த மாணவன், கல்விமான். அப்படிப்பட்ட திலீபன் 1983களில் தமிழீழ விடுதலை போராட்டத்துக்காக தன்னை இணைத்துக் கொள்கிறார். காரணம், 83இல் நடந்த இனக்கலவரம். எமது மக்களை கொன்று குவித்தார்கள். எமது மக்கள் கேள்விகள் கேட்கப்படாமல் எரித்து கொலை செய்யப்பட்டார்கள். கொழும்பு வீதிகளிலும் மக்களை ஓட ஓட வெட்டி எறிந்தார்கள், உயிரோடு கொளுத்தி எறிந்தார்கள். எமது மக்களின் வியாபார ஸ்தலங்கள் அழிக்கப்பட்டன. எவ்வளவு பெரிய வல்லமையோடும் பெருமையோடும் இருந்த மக்கள் வெறும் அகதிகளாக யாழ்ப்பாணத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள், வடக்கு கிழக்குக்கு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். இந்த மக்களை கொல்வதற்கு யார் இவர்களிடம் அதிகாரம் கொடுத்தது? காரணம், இந்த மக்களுக்காக பேசுவதற்கோ, இந்த மக்களுக்காக நிற்பதற்கோ, இந்த மக்களுக்காக போராடுவதற்கோ யாரும் இல்லை என்ற ஒரு அகந்தை அதுதானே. அப்பொழுதுதான் பல இளைஞர்கள் 1983ஆம் ஆண்டு இலங்கையில் நடந்த இனக்கலவரம் என்பது பல இலட்சியமிக்க இளைஞர்களை தமிழீழ விடுதலை போராட்டத்தின்பால் அழைத்துச் சென்றது. அப்படி அழைத்துச் செல்லப்பட்டவர்தான் திலீபன் அண்ணா.
We have a dream.